திருமண பொருத்தத்தில் நாடி பொருத்தம் அவசியமா?
ஆமா, சொந்தத்துல திருமணம் பண்ணும்போது நாடி பொருத்தம் ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். நான் பார்த்த திருமண பொருத்தத்துல ஒரு ஒரு ரெண்டு மாசத்துலயே பிரச்சனை வந்துருச்சு. கணவன் மனைவிக்குள்ள சண்டை அடிச்சுக்கிட்டாங்க. இப்ப அந்த பையனோட வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு பையன் சொன்னான், அதனால நாங்க ஜாதகத்துல ஒரு லக்கணத்தை மட்டும் அப்படி நகர்த்தணும், சந்திரன் இப்படி நகர்த்தணும், பொருத்தம் வந்துருச்சு. முதல்ல அஞ்சு பொருத்தம் வந்துச்சு, இப்ப நாங்க வந்து ஒன்பது பொருத்தம் இருக்குமா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தோம். இப்ப அஞ்சு பொருத்த ஜாதகத்தை கொடுத்து இதை எப்படி இருக்குன்னு பாருங்க, இது பிரிஞ்சு வர மாதிரி இருக்கு. அப்ப அந்த நாடி பொருத்தம் இருக்கு இல்லைங்கிறது எப்படி சொல்லுவோம்? ரத்த சம்பந்த உறவுகளில் திருமணம் பண்ணும் பொழுது நாடி பொருத்தம் மிக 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 அவசியம். இல்லைன்னா ஜெனட்டிக் வரக்கூடிய வியாதிகள் கூடவே வரும், கூடவே பயணிக்கும், தொந்தரவு செய்யும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னோட நெருங்கின உறவினர் சொத்து கைவிட்டு போயிடக்கூடாதுன்னு சொந்த அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த நபரோடைய அம்மாவுக்கு ஒரு கேன்சர். இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வர்றாரு, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி நல்ல மெச்சூர் ஆகும், இதுக்கு கேன்சர். சொந்த அக்கா பொண்ணு இது கேன்சர், பிறந்த குழந்தைக்கு ஆட்டிசம், அப்படியே டிராவல் ஆகிக்கிட்டே போகுது. அப்ப நாடி பொருத்தம் எப்ப சார் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும்? ரத்த சம்பந்த உறவுகள் திருமணம் பண்ணும்போது மிக மிக முக்கியம். வேற எப்பவும் பெருசா முக்கியம் கருத வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து,
கர்ம ஜோதிட வகுப்பில் மாந்தி எந்த ராசி தத்துவத்தில் இருக்கிறதோ அந்த தத்துவத்தை பயன்படுத்தக்கூடாது என்று கூறியிருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா,
நெருப்பு மாந்தி இருக்கும் பொழுது திருவண்ணாமலை வழிபாடு செய்யலாமா?
இப்ப பாருங்க, மாந்தி எங்க இருக்கோ அந்த தத்துவத்தை நம்ம தொடவே கூடாது. நம்ம கர்மா அங்கதான் உட்கார்ந்துருக்கு, அங்கதான் கூப்பிட்டுட்டு இருக்கு வா வான்னு. ஒரு அற்புதமா படிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு, நல்லா கவனிங்க, ஒரு அற்புதமா படிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு சிம்மத்துல மாந்தி கேது நட்சத்திரத்துல இருக்கு, கூட சூரியனும் இருக்கார். ரெண்டு டிகிரில சூரியன், ரெண்டு டிகிரில மாந்தி, ரெண்டு உட்கார்ந்து இருக்காங்க கேது நட்சத்திரத்துல. இப்ப அந்த குழந்தை திருவண்ணாமலை கூட்டிட்டு போறாங்க டூருக்கு. அந்த பொண்ணுக்கு சிவன் மேல ரொம்ப ஈடுபாடு வந்துடுது, ரொம்ப ஈடுபாடாயிருது. இது சம்பந்தமா நான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னே ஒரு சாமியார்கிட்ட அனுப்புறாங்க.
இங்கே போய் நீங்கள் தியானம்லாம் கற்றுக்கலாம்னு அனுப்புகிறாங்க. அங்கே போய் அது தியானம் கற்றுக்கிறதுக்காக போகுது, போய் ஈடுபாடாயிருதுங்க. திரும்பி வீட்டுக்கு வர மாட்டேங்குது, வீட்டுக்கே வரல, அங்கேயே இருந்துக்கிறது. போய் அங்கே மொட்டை போட்டு அந்த பொண்ணு அங்கேயே இருந்துக்குது. ஏழு வருடம் கழிச்சு அந்த பொண்ணுக்கு சைக்காலஜி ப்ராப்ளம் மாதிரி வந்துடுது. அந்த நிறுவனம் அந்த பொண்ணை வெளியில விட்டு அந்த ஆசிரமத்துக்கு வெளியேற்றிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுது. காதுக்குள்ள இன்ன வரைக்கும் அவங்க சொல்றத சொல்லிக்கிட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லுது. எனக்கு மலையிலிருந்து ஓடுற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கு. அந்த ஆசிரமம் மலையில இருக்கு, அந்த தெய்வம் மலையில இருக்க தெய்வம், இது இந்த மலை சார்ந்த பொருளா தோணிட்டு இருக்கு. இது என்ன சொல்ல வருதுன்னா, உங்க கர்மா எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அதுல ஆர்வத்தை காமிச்சதுன்னா அந்த கர்மம் நம்ம கூட வரப்போகுதுன்னு அதை மாந்தி தான் சொல்லுது. இந்த பொண்ணை அவருங்க அப்பா வந்து முதல்ல நான் திருவண்ணாமலை கூட்டிட்டு போகும்போது அங்கேயே அவர் பாதி ஆஃப் பண்ணியிருக்கணும். வெறும் வழிபாடா பிரார்த்தனையா பண்ணிருக்கலாம், பரிகாரம் இல்லாம. அது விரும்புதுன்னு சொல்லி அதை கொண்டு போய் மறுபடியும் ஒரு மலை சார்ந்த இடங்கள்ல ஒரு கேதுனா சாமியார் அங்கே கொண்டு போய் விடுறாரு. நிறைய முடி வச்சுக்க சாமியார்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறார். பிளைண்டா அப்படியே ஆயிடுது. இன்னைக்கு பொண்ணால் நிதானமா இருக்க முடியல, நினைவு தப்பி போயிடுச்சு, என் முழிச்சா கத்துது. இது இந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா அந்த அந்த பொண்ணோட சித்தப்பா சொல்றாரு, எங்க பாட்டி இப்படித்தான் கத்தும், எப்ப எல்லாம் மலை கோயில் போயிட்டு போயிட்டு வரும்போதெல்லாம் கத்தும். நம்ம கர்மா நமக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல உட்காந்து ஐஸ்கிரீம் போட்டு சாப்பிட்றியான்னு கேட்கும், சாப்பிட்டா முடிஞ்சது. உங்களுடைய கர்மா உங்களுக்கு பிடிச்ச இடத்துல தான் உட்காந்துருக்கும், உங்களுக்கு பிடிச்ச பொருளை தான் நிற்கும், உங்களுக்கு பிடிச்ச எழுத்துல தான் பயணிக்கும். நீங்க ரொம்ப பிடிச்ச இடத்துல தான் உங்களுக்கு எல்லா வினையும் உட்காந்துருக்கு. அதெல்லாம் எல்லா கடவுளுமே ஆசை அளவோட வச்சுக்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, ஆசை அதிகமாக கண்ணில் கர்மா வந்து வாப்பா சங்கர்லிங்கம் தோல் ஏறிக்கன்னு சொல்லும். அப்புறம் அது யாரும் தப்பிக்கவே முடியாது. அதனால நீர் வீட்டில் இருக்கு. இன்னொரு கதையை சொல்லுவோம். நீர் வீட்டில் இருக்கு. அப்ப அவர் ஒரு குளிக்கலான்னு போறாரு, காதுக்குள்ள வண்டு போயிடுது குளிக்கும் போது, கொட கொட கொடன்னு. அதுக்கு பாட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு காது ஏக்கல இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஏர்ட்ரம் சரியா இல்லை, அவங்க காதுல பஞ்சு வைக்காம குளிச்சாங்கன்னா அது போய் ஓட்ட ஓட்டுரும், அப்புறம் சர்ஜரி தான் தீர்வு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப மாந்தி எந்த தத்துவத்துல இருக்கோ அதுல இருந்து கர்மம் நமக்கு விட்டு போன வினை நம்மளை வந்து ஒட்டிக்கிறதுக்கு தயாரா இருக்குன்னு அர்த்தம். நீங்க வெறும் பிரார்த்தனையா பண்ணலாம். இங்க பாருப்பா நான் ரொம்ப ஏழை விட்டு தொலை அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். உனக்கு சம் உன் பரிகாரம் சண்டைக்கு போறது, விட்டு போறியா என்னன்னு இந்த உனக்கானதை வாங்கிட்டு போகணும். செட்டில்மெண்ட்டுக்கு போகும்போது நீ கொடுக்குற செட்டில்மெண்ட் பத்தாதுன்னு சொல்றது தான் மாந்தியோட வேலை. அதனால அதை லிமிட் பண்ணிக்கிறது நல்லது. இது எனக்கு முன்னால யாரும் இது பெருசா சொல்லலை. எப்ப நான் பிரசனம் படிக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாகி என்னால் நினைச்சு என்னோட ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்க்கும்போது நான் பார்த்த பிரச்சனைகளை நான் சொன்னவங்க போயிட்டு வந்து சார் இங்கே போனால் பிரச்சனை அங்கே வரும் அதெல்லாம் தொகுத்து தொகுத்து தான் மேலே வந்து ஓ இப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம் ஒரு வடிவம் வச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் ஆயிருக்கு. இதே வேலையாக இருந்திருக்கேன். ஸோ அதைத்தான் உங்களுக்கு அது அனுபவமாக சொல்கிறேன். அடுத்து
ஒரு பொருளுக்கு அல்லது ஒரு சேவைக்கு தேவை இருக்கிறதா என்ப என்ற கேள்விக்கு கிரகமைப்பு எப்படி இருக்க வேண்டும்?
என்ன கேட்கிறார்கள்? ஒரு
அறிவு ஒரு பொருளுக்கு அல்லது ஒரு ஒரு சேவைக்கு டிமாண்ட் இருக்கிறதா என்பதை என்பதற்கு
ம் கேள்வியே அவர் தெளிவா கேட்கல. என்ன பொருள் கேட்கிறாரு? பேனா, பென்சிலா?
அவர் அறிவு விவசாயத்தை பத்தி தான் சார் எப்போதுமே கேட்பாங்க.
அவர் கேட்கறது sharemarket தான் சுருக்கமா கேட்க வர்றார். அது ஷேர் என்ன என்னது?
விவசாயத்தை பத்தி கேட்பாரு அறிவழகன். அறிவழகன் தேனியிலிருந்து விவசாயத்தை பத்தி தான் எப்போதுமே கேட்பாரு.
அதான் அவர் கேட்கறது ரெண்டு தான் கேள்வி. ஒண்ணு sharemarket இல்லைன்னா விவசாயத்தை பத்தி கேட்க போறாங்க. கேள்வி தெளிவா இருந்தா தான் பதில் தெளிவா இருக்க முடியும். முதலே சொன்னதான், ராகு வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி நல்ல கிரகம். விவசாயத்துக்கு அது பூச்சி, கடுமையான கிரகம். அது உறவுக்கு வந்து அது பிரிக்கக்கூடிய கிரகம். அப்ப என்ன சப்ஜெக்ட் எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்தா இருக்கு. ஆனா பார்க்கலாமான்னு பார்க்கலாம். நீங்க ஒரு ஒரு ஜோதிட முறையும் எதுக்கு படிக்கிறோமோ அதுவா மாத்தி அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் வித்தை காமிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நானே ஒரு செடிக்கு பூச்சி மருந்து அடிக்கிறேன்னா ராகு நேரத்துல அடிக்காதீங்க, அடிச்சா செடி செத்து போயிடும். தண்ணி தெளிச்சா போதும். இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் பண்றோம். பண்ணலாமான்னா பண்ணலாம். ஜோதிடத்தை எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஆனா அதுக்கு நாம் முதல் நம்ம நேரம் ஒத்துழைக்கணும். இந்த மதா பிதா குரு தெய்வத்தை எதுக்கு சார் கும்பிட்றோம்னா, கிரகம் இறங்கி மனசு இறங்கினா கூட நம்ம அதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதுக்கு தான் அது செய்யுது. அடுத்து
கர்ம பரிகாரத்தில் ஒரு ஜாதகருக்கு நான்கு ஐந்து கிரகங்களுக்கு பரிகாரமாக வந்தால் என்ன செய்வது? நிலம், நீர், நெருப்பு, காற்று.
ஆமா, எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அஞ்சு பிள்ளைய பத்துட்டு அஞ்சையும் கறி கொடுத்தா ஆகணும். என்ன தோஷம் தானே. எத்தனை அஞ்சு ஒன்பது கிரகமே கரும பரிகாரமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நண்பர் சொன்னார் மயிலாடுதுறையில இருந்து, சார் நான் ஏழு ஆண்டுகளை தொடர்ந்து பரிகாரமா பண்ணிட்டு இருக்கிறேன்னு. ஏன் தேவையில்லாத வேலையா? உங்களுக்கு யார் குருன்னு நம்பி சொல்லிட்டீங்களோ அவர் சொன்னா செஞ்சிருங்க. நீங்க என்ன சொல்ற? நான் சொல்ல விரும்பல. யார்கிட்ட முதல்ல கேட்டீங்க, அவர் என்ன சொன்னார் அதை செஞ்சிருங்க. ஏன்னா அவர் வாயிலிருந்து ஒரு கிரகம் உட்கார்ந்து சொல்ல சொல்லியிருக்கலாங்க அப்படின்றோம். இல்லை சார் நான் இதோட நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதுல எண்பத்தஞ்சு பர்சன்ட் கடந்துட்டாருங்க. ஏழு கிரகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அதுல அஞ்சு கிரகத்துக்கு செஞ்சு சொல்லி முடி செஞ்சு முடிச்சுட்டார். ஆறாவது கிரகத்துக்கு பாதி செஞ்சுட்டார். இப்போ வந்து நிறுத்துறாரு. நிறுத்தணும்னே பெரிய லாஸ். மறுபடியும் செஞ்சோடனே அந்த லாஸ் ரெக்கவரி ஆகுது. இப்போ ஏழும் செஞ்சு முடிக்கிறாங்க. அதனால எல்லா கிரகமே கர்ம பரிகாரத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு குடும்பத்துல ஒரு நண்பர் சொல்றாரு, சார் இருபத்தெட்டு வருஷமா நின்று வேலைக்கு தான் சார் அன்றாடம் காட்சியாக தான் சார் இருக்கிறேன். என்னோட சம்பளம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் வருது. சம்பளம் வாங்கிட்டு வெளியில வந்தா ரெடியாக கடங்காரங்க லிஸ்ட்டை போட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு போகும் வெறும் நூறு ரூபாய் எடுத்து போயிட்டு இருக்கிறேன். அஞ்சாம் தேதி நான் ஒன்னாம் தேதி சம்பளம், அஞ்சாம் தேதி பணம் பத்தல. ஒரு நாள் ரெண்டு நாளா பல வருஷமா நடந்துட்டு இருக்கிறேன். அவருக்கு அந்த கர்மத்துக்குன்னு சொல்லி மூணு கிரகங்கள் உட்கார்ந்து இந்த மூணையும் பண்ணுங்கிறப்பட்ட கம்பெனியில வேற ஒரு போஸ்ட்டை கொடுத்து டபுள் சம்பளம் கொடுத்து கடனை பூரா ஏற்றுக்கு கடை கடன்னு வெளியே வரும். எத்தனை கிரகம் வந்தாலும் அத்தனை கிரகத்துக்கும் அதை சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் அந்த ஜாதகருக்கு இருக்கு. உதாரணமா சொல்ல போனா நீங்க அஞ்சு குழந்தை பார்த்தா அஞ்சையும் கட்டி வைக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கீங்க. அது கடமை. அது கர்மா உங்கள்கிட்ட வந்து வாங்காம வெளியே போகவே போகாது.
அடுத்து
கோவர்த்தினி கேட்டிருக்காங்க ஐயா, ஒரு குழந்தைக்கு ராகு திசையில் சந்திர புத்தி நடக்கும் பொழுது கோச்சாரத்தில் சந்திரன் மீது ராகு சென்றால் தாய்க்கு உயிர் ஆபத்து உண்டா?
ஆமா, அம்மா ரொம்ப பிடிக்குன்னா அம்மாவுக்கு உயிராபத்து உண்டு. இல்லை சார் எனக்கு அம்மாலாம் அவ்வளோ பிடிக்காதுன்னா உங்களுக்கு அந்த ஆணி உண்டு. கத்தி அதுதான். ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் காயப்படுத்த வெளியே போங்க. எனக்கு எங்கள் அம்மா மேல ரொம்ப நம்பிக்கை இல்லை சார், என் மேல எங்கள் மாமியார் தான் சார் எனக்கு உயிர்னா மாமியாருக்கு உண்டு. அந்த சந்திரனுடைய காரகமோ சந்திரனுடைய பாவகத்தையுமோ அது ஒரு கீறல் போடாம அது அந்த இந்த ராகு அங்கே அடுத்த வீட்டுக்கு போகாது. அதில் டவுட்டு, கோச்சார் ராகு பற்றி டவுட்டே பட வேண்டாம். ஒரு வேலை செய்தே தீரும்.
சாலை விபத்தில் மரணம் அடைவதற்கு எந்த மாதிரியான கிரகமைப்பு இருக்கு?
முக்கியமான காரணம் நான்கு ஆறு எட்டு. நான்குங்கிறது வாகனம், ஆறுங்கிறதுக்கு காயம், எட்டுங்கிறது விபத்து. அந்த நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு ராகு சம்பந்தப்பட்ட ராகு தான் சாலை. இந்த நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஏதேனும் ராகு இது சம்பந்தம் இருந்தால் அது சாலை, சாலை விபத்து. மாரக தசாபத்தி இருந்தால் அந்த விபத்து இறப்பா மாறிடும், அவ்வளவுதான். நீங்க இது இன்னும் சுருக்கமா சொல்லணும்னு வச்சுக்கோங்க. ராகு நோக்கி போகக்கூடிய கிரகம் ரெண்டு கிரகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது தசையும் புத்தியுமா இருந்துச்சுன்னா ரோடு விபத்து உண்டுன்னு எழுதி வச்சுக்கணும். ராகுக்கு நெருக்கமா ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த உறவை சொல்லி ஒரு ரோட்ல என்ன ஆச்சுன்னு இவர் கேட்டு பாருங்க, கீழே விழுந்துட்டாரு, ரோட்ல அடிபட்டாருன்னு ஏதாவது சொல்லாம போக மாட்டாங்க. இல்லாம அப்படி கிரகம் வர. அதனால ராகு எட்டு ரோகு ரோடு விபத்தை சொல்லுது. நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு தான் அது விபத்துன்னு சொல்லுவார். மற்ற இடத்துல வெறும் தடுப்புன்னு தான் சொல்லுது. ம். வாகன விபத்துனாலே நான்கு ஆறு எட்டு. சார் பன்னெண்டு சம்மந்தப்பட வேணாமா சார்? சம்மந்தப்படலாம். எப்போ ஹாஸ்பிட்டலில் லாங் டைம் ட்ரீட்மெண்ட், பத்து வருஷமா ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, எட்டு வருஷமா இருக்காரு அப்படின்னா பன்னெண்டு சம்மந்தப்படும். விபத்தோட நிறுத்திட்டா, அதாவது வாகன விபத்தோட நிறுத்திட்டோம்னா நாலாம் இடம் வாகனம், ஆறாம் இடம் பழுது, எட்டாம் இடம் விபத்து. அப்ப நாலு ஆறு சம்மந்தப்பட வாகன பழுதுன்னு நிற்கும். இல்லை வாகனத்துல தொந்தரவுன்னு வரும். எட்டு சம்மந்தம் கண்டம்னு வரும். அது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா பன்னெண்டு. ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதுன்னா ஒன்பது சம்மந்தப்பட்டா விழுந்துருவீங்க, எந்திரிச்சு வந்துருவீங்க. இந்த நான்கு ஆறு எட்டு பன்னெண்டுல ஏதேனும் மாரக தசாபத்தி, மாரக தசம்னா ரெண்டு ஏழு எட்டு சம்மந்தப்பட்டதுன்னா அதை தூக்கிடும். அடுத்து
சரவணமுத்து கேட்டிருக்காங்க ஐயா, ராகு கேது மைய புள்ளிகள் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பரிகாரம் உண்டா?
உண்டு சார். கிரகம்னு இருந்துட்டாலே இதுக்கு பரிகாரம் உண்டு, அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பரிகாரத்தை ரெண்டு மூணா பிரிச்சுக்கிறோம்: பிரார்த்தனை, வழிபாடு, பரிகாரம். எல்லாத்துக்குமே பரிகாரம் மைண்ட்ல நம்புறதை தாண்டி சிலது பிரார்த்தனையில நிறைய குணமாகும், சிலது வழிபாட்டுல குணமாகும். பிரார்த்தனை நீங்க எங்க வேணா இருந்த இடத்துல இருந்து பண்றது பிரார்த்தனை, வழிபாடுன்னா அவங்க இடத்துல போய் பண்றது வழிபாடு. நான் இங்க இருந்துகிட்டு அப்பா சாமி பார்ப்ப என்னால நடந்து வர முடியாதுப்பா, எங்க அப்பா பிரார்த்தனை நல்லா பண்ணுவார், திருவண்ணாமலையரே என்னால வர முடியாது, நீயே பார்த்து அனுக்கிரகம் பண்ணிருப்பா அப்படின்ட்டு அவருக்கு சொல்லிட்டு சாப்பிட்டுருவேன். எங்க பாட்டி வழிபாடு நல்லா திருவண்ணாமலையே போய் கும்பிடும்.
பரிகாரம்னா திருவண்ணாமலை பத்து சுத்தி சுத்தி நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்றது பரிகாரம். இந்த மூணுக்கு வித்தியாசத்தை உணர்ந்துட்டா போதும். ரொம்ப சிம்பிளா பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்றோம். நின்ன இடத்துல விளக்கு போட்டு ஐயா சாமின்னு கும்பிட்றது என்ன கஷ்டம்? அதுதான் கோடி புண்ணியம் கோபுர தரிசனம். நின்ன இடத்த கோபுரத்தையாவது பாரு, அந்த பிரார்த்தனையாவது கத்துக்க அப்படிங்கிறது விஷயம். அதனால எல்லாத்துக்குமே பரிகாரம் உண்டுன்னு இல்லை. மைய புள்ளின்ற கிரகம் வந்து உங்ககிட்ட இருந்து அது அழிய போதும்னு அர்த்தம். அதை காப்பாற்றணுமா வேணாமா? அதுக்கு இந்த பரிகாரம் தேவை. ராகு மையப்புள்ளி சனிக்குன்னா உங்கள்கிட்ட இருந்து உங்க தொழில் ஒன்றும் வித்தை ஒன்றும் கையை விட்டு போக போகுதுன்னு அர்த்தம். அதை காப்பாற்றுக்கு அது பரிகாரம் தேவை. அது பரிகாரமா வழிபாட பிரார்த்தனை பார்த்து செஞ்சா சரி, இதான் விஷயம். நம்ம இந்த அஷ்டமங்கல பிரசனத்திலேயே எதுக்கெல்லாம் பிரார்த்தனை, எதுக்கெல்லாம் வழிபாடு, எதுக்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு பிரிச்சுருவோம். எதுக்கெல்லாம் கர்ம பரிகாரம், எதுக்கெல்லாம் வழிபாடுன்னு பிரிச்சுருவோம். அது நிறைய இருக்கும். இந்த நம்ம அஷ்டமங்கல பிரசனத்துல நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, சார் எனக்கு பேசிக் நல்லா தெரியும் அப்படின்னு வந்துட்டா அஷ்டமங்கலத்துக்கு மூணு தேவை. தாம்பூல பிரசனம் தேவை, சோழி பிரசனம் தேவை, அதோட அஷ்டமங்கலத்துக்கு தேவையான ஸ்பெஷல் விதிகளும் தேவை. இந்த மூணு விதியுமே கத்தி கொடுத்து இந்த மூணு விதிகளுமே தெரிஞ்சதுக்கு பின்னால இதுக்கு தேவைப்பட்ட ஸ்புடங்களையும் சேர்த்து சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஸ்புடங்களும் என்னென்ன சொல்ல வருது அப்படின்னு இதேன்னு ஒரு நல்ல இடத்துல பதிவு பண்ணி வச்சிடணும். நீங்க நாளைக்கு ஒரு தலை சிறந்த குருவாக வரும்போது அது உங்களுடைய மாணவருக்கு எந்த விதமான பாகுபாடும் இல்லாம அப்படியே செய்யுங்க. நான் பெரும்பாலும் இந்த அஷ்டமங்கல பிரச்சனை வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். நாளுக்கு நாள் மெருகேறிக்கிட்டே இருந்தா கூட கடவுள் எவ்வளோ அனுமதிக்கிறாரோ அவ்வளோ தூரம் ஓடுவோம் அப்படின்னு ஓடிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே கடவுள் சித்தம். ஸோ இந்த இடம் நான் சொல்லிக் கொடுக்குறது நல்லா இருந்தது அப்படின்னா நல்லா உணர்ச்சியாக புரிஞ்சு நான் அடுத்து நீங்கள் கற்று நாலு பேர் கற்றுக் கொடுங்க. வித்தை ஏதேனும் ஒரு வகையில் அழிய விடாமல் பாதுகாத்துங்க. நீங்கள் படிக்கணும்னு விரும்புனா கண்டிப்பாக மேம்கிட்ட கூப்பிட்டு உங்கள் பேரை புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே பின்னால் வாங்க, அது சரியாக இருக்கும்.